தற்குறி தமிழ் சொல் தான். தமிழர்கள் காலம் காலமா தங்களுடைய பொருட்களை ஆவணப்படுத்துகிற போது, ஒரு கொடுக்கல் வாங்கல் அந்த பணிகளில் ஈடுபடுகிற போது, கல்வி அறிவற்ற ஒரு காலத்துல தங்களுடைய அடையாளமாக கையெழுத்து போடுவதற்கு பதிலாக அந்த காலத்துல அவங்க விரல்களால் கீறி தங்களுடைய அடையாளத்தை குறியை வைத்தாங்க, அடையாளத்தை வைத்தாங்க. அப்போ அவர்களுக்கு அந்த காலத்துல தற்குறி என்கிற பெயர் வந்தது. எழுத்தறிவானது பெருகுகிற போது அப்பையும் சில பேர் அதை அதே இந்த விரல் கீறலையும் கை நாட்டு வைக்கிறது இவைகள் வருகிற போது அவர்கள் அப்பொழுது தற்குறிகள் குறிக்கிற ஒரு சொல்லாக அது மாறுகிறது. எழுத படிக்க தெரியாதவர்கள் தற்குறிகள் என்று வழங்கப்பட்ட காலத்துல கூட நிறைய அனுபவசாலிகள் இருந்திருப்பாங்க, அனுபவ கல்வியை பெற்றிருப்பாங்க. இப்போ அவர்களையெல்லாம் நாம போயிட்டு இன்னைக்கு தற்குறி அப்படின்ற பொருளை இப்ப நம்ம பயன்படுத்தலை. இப்ப நம்ம தற்குறின்னு பயன்படுத்துறது எழுத படிக்க தெரியாதவங்கன்னு நம்ம பயன்படுத்தலை. ஆனால் இன்னைக்கு நாம பயன்படுத்துறது காரண காரியம் இல்லாமல் ஒன்றை நம்புவது, காரண காரியம் இல்லாமலேயே ஒன்றை வாதிக்க முன் வருவது, அதிலேயே நிற்பது, தான் கொண்ட கருத்திலேயே அதுதான் சரி என்று எந்த புத்தக வாசிப்பும் இல்லாமல், எந்த ஒரு ஆர்குமெண்ட்டுக்குமே வராம, எந்த விவாத பொருள்களையுமே பங்கேற்காம, அந்த அளவிலே கேட்ட அளவிலேயே நின்று அதுவே சரி என்று இன்றைக்கு யார் நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நாம இன்னைக்கு தற்குறி அப்படிங்கிற ஒரு பொருளை நாம பயன்படுத்துறோம்.